Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு நெய் விளக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால தேன் மெழுகு அமேசான்லேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த தேன் மெழுகு வச்சு எப்படி நம்ம விளக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தேன் மிளகு சேர்த்துக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் பட்டர் வச்சுருக்கேன். ஸோ இந்த பட்டரையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் வேணாங்கிறவங்க, நீங்கள் சுத்தமான நெய் தான் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க அதையும் லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம அதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பட்டரும் நல்லா உருகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம தேன் மெழுகு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயே இந்த நெய்யையும் சேர்த்துக்கலாம். கார்த்திகை மார்கழி மாதம் ஆரம்பித்தாவே டெய்லியுமே விளக்கு போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெய் விளக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லியுமே நம்ம காலையிலையும் விளக்கு பொருத்துவாங்க, அதுக்கப்புறம் சாயந்தரமும் விளக்கு பொருத்துவாங்க. அதுக்கப்புறம் மார்கழி மாதம்னாவே டெய்லியுமே காலையில் நம்ம விளக்கு பொருத்துகிற ஒரு பழக்கமும் இருக்குது. அதனால் இது மாதிரி நம்ம ஒரு நாள் ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம விளக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஹோல் அந்த ஒன் மந்த்துக்குமே நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு நம்ம அந்த விளக்கை எடுத்து இன்னொரு அகல் விளக்கில் வச்சு நம்ம பொருத்தி வைக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம மெல்ட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம டெய்லியுமே நம்ம அழகாக விளக்கு பொருத்தலாம்.
இந்த வீடியோவை நான் யூடியூப்ஸில் தான் நான் நிறைய வீடியோஸ் பார்த்து தான் இந்த நெய் விளக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் அதில் யூடியூபர்ஸ் யாருமே இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதில் எல்லா மோல்டுலையுமே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம்பிள் இந்த ஐஸ் கியூப் மோல்டு, அதுக்கப்புறம் முட்டை பாக்ஸு, அது மாதிரி என்னென்ன மோல்டு இருக்கோ அதிலலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசையாக சரி அது மாதிரி நல்லா இருக்கும் போல், அது அழகாக எடுக்க வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துலேயுமே திரி போட்டு இந்த மாதிரி அந்த எண்ணெயை ஊற்றி நான் வச்சு பார்த்தேன். ஆனால் எதுலேயுமே நம்மளால் அதை வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியலை. அது எதுவுமே நம்மளால் கரெக்டாக கொட்டும் போது அது வரலை. ஸோ நம்மளுக்கு வந்து சிலிக்கான் மோல்டு மட்டும்தாங்க பெஸ்ட்டு. சிலிக்கான் மோல்டில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக அது ரெடி ஆயிடுது. ஸோ அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. நீங்கள் மற்றதில் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அந்த முட்டை முட்டை பாக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஐஸ் க்யூபு அந்த பாக்ஸாக இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த மாதிரி ப்ராடக்டில் எதுலேயுமே நீங்கள் வந்து ஊற்றி மோல்டு பண்ணி வைக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் விளக்கு நிறையா வச்சுருந்தீங்கன்னா அகல் விளக்கில் ஊற்றி திரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நம்ம அப்படியே நம்ம அகல் விளக்கு எடுத்து பொருத்தலாம். ஸோ அது ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்மளால் அதை வந்து எடுக்க முடியாது, விளக்குலேருந்து அதை எடுக்க முடியாது. ஸோ தயவு செஞ்சு அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சிலிக்கான் மோல்டில் மட்டும்தான் நம்ம ஈஸியாக அந்த நம்ம அழகாக அந்த விளக்கு ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம வீட்டில் பஞ்சு இருந்ததுனால அந்த பஞ்சை வச்சே திரி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எல்லா மோல்டுலையும் வச்சு அந்த எண்ணெயுமே நான் ஊற்றி வச்சுட்டேன். ஆனால் என்னால் சிலிக்கான் மோல்டில் மட்டும்தான் அழகாக அந்த ஷேப் உடையாமல் வந்துச்சு எனக்கு விளக்கு. மற்ற இதுலலாம் இன்னும் கொஞ்சம் காயணுமா என்னன்னு தெரியல. ஆனால் அதில் என்னால் கரெக்டாக அந்த ஷேப் எடுக்க முடியல. ஆனால் சிலிக்கான் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடச்சிருது. சிலிக்கான் மோடில் பேக் சைடு லைட்டாக அழுத்தும் போதே அழகாக மேலே வந்துடுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த சிலிக்கான் மோடில் இருக்க ஃப்ளவரோட ஷேப் கூட சூப்பராக வந்திருந்தது. ஸோ கையோட உங்களுக்கு நான் அதை விளக்கு பொருத்தி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் ஒரே ஒரு மோல்டை மட்டும் எடுத்து நான் பொருத்தி பார்த்தேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ மார்கழி மாதமும் வரப்போகுது. டெய்லியுமே காலையில் நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை பொருத்துறது ரொம்ப எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக தெரியுது. ஏன்னா பசங்களெல்லாம் இருக்காங்க, கடகடன்னு நான் கோலமும் பெரிய கோலமாக போடுவேங்கிறதுனால கோலம் டக்குன்னு போட்டோமா நம்ம விளக்கு பொருத்தினோமான்னு இருக்கும். ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ விளக்கு பொருத்தினோடனே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ எனக்கே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக இந்த ஒரு நெய் விளக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.